புரட்டாசி மாதத்துல விரதம் இருக்க போறீங்களா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. பெருமாளோட முழு அருளோட விரதத்தோட முழு பலனும் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவுல நம்ம முக்கியமா பார்க்க போறது புரட்டாசி மாதம் எப்படி விஷ்ணு பகவானுக்குரிய வழிபாடாக மாறியது, அதிலும் குறிப்பாக ஏன் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல நம்ம பெருமாளை வழிபடுறோம், புரட்டாசி மாதம் முழுவதுமே ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி நம்ம புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருந்து பெருமாளை நினைச்சு சனிக்கிழமைகள்ல தளிகை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும், பெருமாளுக்கு சரியான முறையில விரதம் இருந்து தளிகை போடுறது எப்படி, அந்த தளிகை போடுற நேரம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த ஒரே பதிவுல தெளிவா சொல்றேன். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான பிடிக்கும்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கோவிந்தா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம்னா புரட்டாசி மாதமும் மார்கழி மாதமும் இரண்டுமே பெருமாளுக்குரிய மாதங்கள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய விரத நாட்கள்ல அந்த ஒரு நாள் மட்டும்தான் எல்லாருமே விரதம் இருப்பாங்க. ஆனா பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்துல மட்டும்தான் மாதம் முழுவதுமே விரதம் இருப்பாங்கங்கிறது இந்த மாதத்துக்கே உரிய சிறப்பம்சம். விரதம்ங்கிறது கடவுளை நினைக்கவும் உடலையும் மனசையும் தூய்மைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்துறதுக்கான ஒரு பாதையா இருக்குன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அந்த வகையில அசைவத்தை விட்டு சாந்தம் கொடுக்கக்கூடிய சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமா புரட்டாசி மாதம் இருக்குது. புரட்டாசி மாதத்துல பகல்ல தங்கம் உருகிற அளவுக்கு கடுமையான வெயில் அடிக்குமாம். அதே போல இரவு நேரத்துல மண்ணே உருகி வழிந்தோடுற அளவுக்கு நல்ல மழை பெய்யுமாம். ஒரு மாதத்துக்கு சைவ உணவுகளை மட்டும் எடுக்கும்போது சாத்வீக எண்ணங்கள், அதாவது நல்ல எண்ணங்கள் மட்டும் தோன்றுவதற்கான சாதக பலன்கள் உண்டாகிறதா சொல்றாங்க. புரட்டாசி மாதம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது திருப்பதி வெங்கடாச்சலபதியும் கோவிந்தாங்கிற கோஷமும் தான். புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் திருமலையில பெருமாளோட அவதாரம் நிகழ்ந்ததா புராணங்கள் சொல்லுது. சனிக்கிழமைகள் பொதுவாகவே பெருமாளுக்கு உகந்ததா இருக்கு. அதுலயும் புரட்டாசி சனிக்கிழமை சேர்ந்து வர்றதோட சிறப்புகளை என்னன்னு சொல்றது. தமிழ் மாதங்கள்ல ஆறாவது மாதமா வர்றது புரட்டாசி மாதம். சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள பிரவேசிக்கும் போதுதான் புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த மாதம் முன்னோர்களுக்கு விடுதலை மாதமா இருக்கிறதால முன்னோர்கள் பூமிக்கு வர்றாங்க. இதனாலதான் புரட்டாசி மகாலய பட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. நவகிரகங்கள்ல மகாவிஷ்ணுவோட அம்சமா உருவானவர் தான் புதன் பகவான். புதன் கிரகம் உச்சமடைகிறது கன்னி ராசியில. அதனாலதான் கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கிற புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமா இருக்கு. அதுலயும் இந்த வருஷம் புதன்கிழமை புரட்டாசி மாதம் பிறக்கிறது ரொம்பவே விசேஷமானது. புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்றது வழக்கம். ஏன் தெரியுமா? புரட்டாசி மாதம் கன்னி ராசியின் அதிபதியான புதன் பகவானோட மாதமா விளங்குது. புதன் சைவ கடவுளா பார்க்கப்படுறாரு. இதனால புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அறிவியல் ரீதியாக புரட்டாசி மாதத்துல மழையால ஏற்பட்ட குளிர்ச்சியால பூமி இத்தனை நாட்களா உட்கிரகித்த வெப்பத்தை வெளிவிடுகிற காலம் இது. இதனால நம் உடலுக்கு வெப்பம் அதிகமாகும். இந்த காலத்துல அசைவம் சாப்பிட்டா உடல்ல இன்னும் வெப்பம் அதிகமாகி வியாதிகளை ஏற்படுத்தும். புரட்டாசி மாதத்துல நம்ம பெருமாளை வணங்கி பிரசாதமா சாப்பிடுற துளசியும் அதே புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி விழாவின் போது பிரசாதமா வழங்கப்படுகிற தானியங்களால நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சு உடல் வலுவாகுது. இதன் காரணமாகவே நம் முன்னோர்கள் இதனை வழிபாடுகளாக வகுத்து நம்மள புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கர்ம பலன்களை அளிக்கிற சனி பகவானும் கன்னியா மாதம்னு சொல்லப்படுற புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில தான் பிறந்திருக்காரு. இவர் சூரிய பகவான் மற்றும் சாயா தேவியோட புதல்வர். சனி கிரகத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் பெருமாள். அதனாலதான் சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமா உகந்த நாளா இருக்கு. இதற்கு பின்னாடி ஒரு புராண கதையும் இருக்கு. கலியுகம் தொடங்கின பின்னாடி முதல் தடவையா பூமிக்கு வர்றாரு சனி பகவான். எங்கேயும் கலகத்தை உருவாக்கக்கூடிய நாரதர் சனி பகவான் கிட்ட வந்து, பூலோகத்துல நீ எங்க வேணும்னாலும் யார வேணும்னாலும் உங்க சக்தியால கஷ்டப்படுத்திக்கோங்க, ஆனா திருமலை பக்கம் மட்டும் போயிடாதீங்கன்னு சனி பகவான அங்க போக வைக்கிறதுக்காக தூண்டி விடுற மாதிரி பேசுறாரு. இப்ப சனி பகவான் என்ன பண்றாரு? என்ன யாரு என்ன செஞ்சிட முடியுங்கிற ஆணவத்தோட திருமலையில தன்னோட காலை வைக்கிறாரு. சனி பகவான் திருமலையில காலை வச்ச அடுத்த நொடியே தூக்கி வீசப்படுறாரு. மத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதுல இருந்து இன்பம் அடைகிற சனி பகவானே துன்பம் அடைஞ்சு நடுங்கி போய் தன்னை படைச்சு வழி நடத்துற மகாவிஷ்ணு தான் அங்க திருவேங்கடவனா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட தப்ப உணர்ந்து அவரோட பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அவரது வேண்டுதலுக்கு மனமிறங்கிய ஏழுமலையானும், என்னையே நினைச்சு வாழுற என்னோட பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுங்கிற நிபந்தனையோட மன்னிப்பு கொடுக்கிறாரு. சனி பகவானும் பணிவா, உங்களோட உண்மையான பக்தர்களை நான் என்னைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு திருப்பதி ஏழுமலையான் கிட்ட உறுதி கொடுத்திருக்காரு. அதோட பெருமாள் கிட்ட சனி பகவான் ஒரு வரமும் கேட்கிறாரு. நான் பிறந்தது ஒரு புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளா உங்க பக்தர்கள் விரதம் இருந்து பூஜை செஞ்சு வேண்டுனா அவங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க தரணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட கேக்குறாரு. பெருமாளும் சனி பகவானுக்கு வரத்தை கொடுத்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏத்துக்கிட்டாரு. இதனாலதான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா உருவாகி இருக்கு. இந்த சனிக்கிழமை விரதத்தோட மகிமைய ஒரு உண்மை சம்பவம் மூலமா நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு அதிபதியா இருக்கிறவர் ஏழுமலையான். அவருக்கு இன்னைக்குமே உண்டியல்ல கோடி கோடியா காணிக்கை சேர்ந்துட்டு தான் இருக்கு. இவ்வளவு வசதி இருந்தாலும் அவருக்கு படையலா வைக்கப்படுறது என்னவோ மண்பானையில சமர்ப்பிக்கப்படுற தயிர் சாதம் தான். ஒரு மன்னன் கொடுத்த தங்க பூ மாலையை விட ஒரு குயவர் மண்ணால செஞ்ச மாலையை அன்போடு ஏத்துக்கிட்டவர் தான் திருப்பதி வெங்கடாச்சலபதி.
மன்னன் தொண்டைமானுக்கு ஏழுமலையான் மேல பக்தியோட பாசமும் ரொம்பவே அதிகம். ஏழுமலையான் திருவேங்கடவனுக்கு ஆலயம் அமைச்சு தினமும் பொன் மலர்களால அர்ச்சனை செய்வதற்கு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காரு. ஒரு நாள் பூஜை செய்யும் போது பொன் மலர்களுக்கு இடையில மண் மலர்களும் வந்து விழுந்திருக்கு. இதனால தன்னோட வழிபாட்டுல ஏதாச்சும் பிழை இருந்திருக்குமோன்னு மனசுக்குள்ளேயே வருந்திட்டு இருந்திருக்காரு மன்னன். அதே நேரம் திருமலைக்கு கீழே இருக்கிற ஒரு கிராமத்துல பீமையன் என்கிற ஒரு குயவன் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். பிறவியிலேயே அவன் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியா இருந்திருக்கான். தன்னோட குலத்தொழிலான மண்பாண்டங்கள் செய்யறத நேர்மையாகவும் அதே நேரத்துல ஏழுமலையான் மேல இருக்கிற அயராத பக்தியோடையும் செஞ்சுட்டு வந்திருக்கான். அவனுடைய பக்திக்கு மனமிறங்கிய ஏழுமலையானும் தன்னுடைய திருவுருவத்தை அவனுக்கு கனவுல காட்டிட்டு மறைஞ்சிட்டாரு. பீமையனுக்கு திருமால் கனவுல காட்சி அளித்த நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை விடியிற நேரம். பீமையனும் தன் கனவுல பார்த்த திருமாலோட வடிவத்தை அப்படியே மண்ணுல செய்யறாரு. அந்த மண் சிலைக்கு மலர்கள் தூவி வழிபாடும் செய்யறாரு. கனவுல பெருமாள் காட்சி தந்த புரட்டாசி சனிக்கிழமை நாள் முழுவதும் தவறாம விரதம் கடைபிடிக்கிறாரு. எந்நேரமும் பெருமாளின் சிந்தனையிலேயே தொழிலை செஞ்சுட்டு வர்றாரு. இதனால தொழில் செஞ்சுட்டு இருக்கும் போதே கண்மூடி தியானத்துல ஆழ்ந்துருவாரு. அந்த சமயங்கள்ல என்ன செய்யறோம்னு தெரியாமலேயே பிசைஞ்சிட்டு இருக்கிற களிமண்ணை பூக்களா நினைச்சு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வாரு. இது இப்படி ஒரு பக்கம் இருக்க, குழப்பத்துல இருந்த மன்னன் தொண்டைமானுக்கு ஒரு நாள் அபூர்வமான கனவு வருது. அந்த கனவுல பெருமாள் வந்து, என் பக்தன் பீமையன் செய்யும் பூஜையை நீயும் செய்து பார், அப்போ உனக்கு உண்மை என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. ஏழுமலையான் அன்னைக்கு பீமையனோட கனவுலையும் வர்றாரு. பீமையன் கிட்ட, உன் பக்தியோட பெருமைய என்னைக்கு அடுத்தவங்க சொல்லி நீ தெரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு உனக்கு நான் முக்தி அளிச்சு வைகுண்டத்துக்கு அழைச்சுக்கிறேன்னு சொல்றாரு. மறுநாள் மன்னன் தொண்டைமானும் திருமால் சொன்ன இடத்துக்கு போய் பீமையன் செய்யற பூஜைய மறைஞ்சிருந்து பாக்குறாரு. பூஜை முடிஞ்சதுமே பீமையன் கிட்ட போய் அவனை கட்டி தழுவுற தொண்டைமான், உன் பக்தி ரொம்பவே உயர்வானது, உன்னோட வழிபாட திருமால் ஏன் ஏத்துக்கிட்டாருங்கிறது நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இதை கேட்ட பீமையனுக்கு ஆனந்த கண்ணீர் வழிந்தது. மன்னன் சொன்னதுமே பீமையனுக்கு திருமால் கனவுல சொன்ன மாதிரியே முக்தியை கொடுத்து வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து ஏழுமலையான வழிபாடு செஞ்சா செல்வம் நிம்மதி கிடைக்குங்கிறதோட எல்லாத்துக்கும் மேலான முக்தியும் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். பெருமாளோட உத்தரவுப்படி அந்த பக்தரை கௌரவம் செய்யற வகையில இப்பவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் செய்யப்படுது. இத புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிற பக்தர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல எப்படி விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாமா?
புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவை எடுத்துக்காம முழுசா விரதத்தை கடைபிடிக்கணும். அந்த மாசத்துல வர்ற ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு தளிகை போடணும். அத முறையா செய்யணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலே எழுந்து வீடு முழுவதும் தொடச்சி சுத்தம் செஞ்சுக்கணும். நல்லா தலைக்கு குளிச்சுட்டு பூஜை சாமான்களையும் சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்து தளிகை கேட்டு போக ஒரு சின்ன சொம்பை நல்லா சுத்தம் செஞ்சு அது மேல திருமண் சின்னமிட்டு துளசி மாலையை சுத்தி வைக்கணும். இந்த சொம்பை தான் வீடு வீடா போய் தளிகை கேட்க நம்ம எடுத்துட்டு போகணும். மத்தவங்க கிட்ட போய் அரிசி இல்லைன்னா காணிக்கை கேட்கணும். இந்த மாதிரி செய்யறதால நம்மளோட அகந்தை அழியுங்கிறது தான் ஐதீகம். இதை இந்த விரதத்தப்போ நம்ம ரொம்ப முக்கியமா கடைபிடிக்கணும். அப்படி நம்ம கொண்டு வர்ற அந்த அரிசியையும் பணத்தையும் சேர்த்து வச்சுதான் பூஜையை மேற்கொள்ளணும். பெருமாளுக்கு நெய்வேத்தியங்கள் படைக்கிறதுக்கு இந்த அரிசியை சேர்த்து தான் பயன்படுத்தணும். நெய்வேத்தியமா வாழை இலையில புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் இதெல்லாம் அவசியம் செய்யணும். இன்னும் சிலர் சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், வடைன்னு படையல் போடுவாங்க. அவங்க அவங்க குல வழக்கம் எதுவோ அதுபடியே நீங்களும் செஞ்சுக்கோங்க. தரையில மாக்கோலம் போட்டு நெய்வேத்தியம் படைக்கணும். பெருமாளுக்கு வடை மாலை சாத்தணும். வடைய 9, 11ங்கிற ஒத்த வடை எண்ணிக்கையில பார்த்து கட்டி வச்சுக்கோங்க. ஒரு செம்புல நாமம் போட்டு பச்சரிசியும் நாணயங்களையும் போட்டு நிரப்பிக்கோங்க. துளசியை மாலையா கட்டி செம்போட கழுத்து பகுதியில சுத்தி விட்டுக்கோங்க. இந்த பூஜையில துளசி தீர்த்தத்தை அவசியம் சேர்க்கணும். தீர்த்த பாத்திரத்துல கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி சேர்த்து வச்சுக்கோங்க. மங்கள பொருட்களான வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து சுவாமி உருவப்படம் முன்னாடி வச்சுக்கோங்க. இதோட 2 மா விளக்குகளையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த விரதத்தன்னைக்கு மாவிளக்கு ஏத்துறது விசேஷமான பலன்களை தருமாம். எல்லார் வீட்லயும் திருப்பதி போறதுக்காக அப்படின்னு தனியா ஒரு காணிக்கை சேர்த்து வச்சிட்டு இருப்போம். அந்த திருப்பதி போறதுக்காக காணிக்கை சேர்த்து வைக்கிற உண்டியல்ல நீங்க தளிகை கேட்டு வாங்கினதுல இருக்கிற பணத்தை போற்றணும். இதை எல்லாத்தையும் தயார் செஞ்ச பின்னாடி தேங்காயை உடைச்சு தேங்காய் தண்ணீரை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. பெருமாள் படத்துக்கு 2 பக்கமும் தீபம் ஏத்திட்டு இந்த மா விளக்குலையும் தீபம் ஏத்திடுங்க. சாம்பிராணி போட்டுட்டு கற்பூர ஆராத்திய படையல் முழுசையும் சுத்தி எடுக்கணும். இந்த வழிபாடு செய்யும் போது வீட்டுல இருக்கிற எல்லாருமே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தரட்ச கோவிந்தா வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படின்னு பெருமாளை அழைச்சு வழிபடணும். இந்த விரதத்தை முடிக்கிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். சனிக்கிழமைகள்ல மதியம் 1:30 மணில இருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கிறதுனால 1:30 மணிக்குள்ளேயே இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிடணும். சனிக்கிழமைகள்ல பெருமாளை நினைச்சு தளிகை போடுறவங்க காலை 11 மணில இருந்து 1:30 மணிக்குள்ள நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் நைவேத்தியமா படைச்ச அத்தனை பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒன்னா கலந்து ஒரு சின்ன வாழை இலையில வச்சு அதை காக்காக்கு வச்சிடணும். காக்கா அந்த உணவை எடுத்த பின்னாடி வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஒன்னா அமர்ந்து விரதத்தை முடிச்சு உணவை சாப்பிடணும். குறிப்பா இந்த நாள்ல அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடிஞ்சா கண்டிப்பா செய்யுங்க.
புரட்டாசி மாதத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு கட்டாயம் போங்க. பெருமாளை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. உங்க உறவினர்களையும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களையும் அழைச்சு சாப்பாடு கொடுக்கலாம். நம்ம ஏரியால இருக்கிற சிறுவர்களை அழைச்சு நெய்வேத்தியங்களை பிரசாதமா கொடுங்க. இதுதான் புரட்டாசி விரதத்தை முழுசா கடைபிடிக்க செய்ய வேண்டிய சரியான வழிமுறை. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் நிறைய அற்புதங்களை தர்ற விரதம். இந்த விரதத்தை சரியான முறையில கடைபிடிக்கிறவங்க அந்த வருஷம் முழுவதும் குறையாத செல்வத்தை பெறுவாங்க. கூடவே 16 பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்கங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த விரதத்தால சனி பகவானோட பார்வையும் பலவீனமாகும். சனி திசை நடக்கிறவங்க, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனின்னு சனி பகவானோட பிடியில இருக்கிறவங்க இந்த விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை செஞ்சா தடைகள் நீங்கி சுபயோகம் கூடி வரும். திருமண தடைகள் நீங்கும், செல்வ வளம் பெருகும், இறுதியாக நமக்கு முக்தியும் கிடைக்கும். அதே போல புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு துளசியினால செய்யக்கூடிய பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் தரும். துளசி எடுத்துக்கோங்க, நாராயணருடைய திருவுருவ படம் வச்சுக்கோங்க, ஒரு செம்புல தீர்த்தம் வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா ஏலக்காய், கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு துளசி இதழ்கள் நிறைய போட்டுக்கோங்க. அந்த தீர்த்தத்தை வச்சு பெருமாளுக்கு துளசியினாலேயே அர்ச்சனை பண்ணி அவருடைய நாமங்களை சொல்லி நாம அந்த துளசி தீர்த்தத்தை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு விரதமா இருக்கிறவங்க அன்னைக்கு அந்த தீர்த்தம் குடிச்சுக்கலாம். இல்ல நாங்க இந்த ஏகாதசி விரதம்லாம் கடைபிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க இந்த துளசியால அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செய்யலாம். அதே போல நீங்க துளசி மாடம் வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா கூட ஏகாதசி அன்னைக்கு இந்த பூஜையை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய திருதியை திதியில நம்ம மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணலாம். அன்று மாலையில ஒரு விளக்கேத்தி மகாலட்சுமிக்கு நம்மளாலான கல்கண்டு இல்லைன்னா பால் கல்கண்டு சாதம் ஏதாவது ஒண்ணு நெய்வேத்தியமா பண்ணி வச்சு குங்குமத்தால 108 போற்றிகள் அர்ச்சனை பண்ணலாம். அதனால இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளையும் நவராத்திரியின் போது 3 தேவியர்களையும் மகாலய பட்சம் மகாலய அமாவாசையில் நம் முன்னோர்களையும் வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.